அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் nagapattinam அபிராமி சன்னதி திடலில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினருமான OS Maniyan தலைமையில் நடைபெற்ற பேரறிஞர் அண்ணா பொதுக்கூட்டத்தில் நாகை, கீழ்வேளூர், வேதாரண்யம் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த ஆயிரக்கணக்கான கழகத்தினர் பங்கேற்றனர். அறிஞர் அண்ணா அவர்களின் சிறப்பு குறித்து வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினருமான OS Maniyan அவர்கள் சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் பலர் பங்கேற்றனர்.
அவர் அரசியலில் நுழைந்து அவர் அண்ணன் அவர்கள் சொன்னது போல அவருடைய பேச்சாற்றல், அவருடைய பேச்சை நேரடியாக நான் 5ஆம் வகுப்பு மாணவனாக இருக்கிற பொழுது என்னுடைய கிராமத்திலே நான் கேட்டிருக்கிறேன். அந்த திடல், அந்த இடத்திற்கு பெயர் அண்ணா திடல் என்று பெயர் வைத்தார்கள். இன்றைக்கு அந்த இடத்திலே தான் மீன்வள கல்லூரியை தொடங்கி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பெயரிலே அந்த கல்லூரியை இன்றைக்கு நாம் தொடங்கி இருக்கிறோம். அந்த இடத்துல வந்து அண்ணா அவர்கள் பேசினார். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன். எல்லோரும் திரண்டு போனார்கள். நானும் என்ன நடக்கிறது என்று கேட்போமே என்று போனேன். அவர் 16 பிள்ளைகளுக்கு பெயர் வைத்தார். வைரக்கண்ண புரையர் என்பவருடைய எங்கள் ஊரில் அவருடைய பேர பிள்ளைகளுக்கு 16 பிள்ளைகளுக்கு பெயர் வைத்தார். எல்லாமே மணி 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 என்று பெயர் வைத்தார். வீரமணி, வெற்றிமணி, இன்பமணி, சுதந்திரமணி, தமிழ்மணி என்று எல்லாம் மணிதான். 16க்கும் மணிதான் பெயர் வைத்தார். அவர் பேசுகிற போது ஒரே ஒரு செய்தி மட்டும் என்னுடைய நினைவில் இன்றைக்கும் இருக்கிறது, என்றைக்கும் இருக்கிறது. நான் கடந்து வந்த பாதையை பார்க்கிறேன்.
பாய் பாய்.
இது நாடா, இது காடா, இது ரோடா என்று அவர் பேச்சை தொடங்கினார். அது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு 67 அன்றைக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பேசினார். தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டி எல்லாம், கிராமங்கள் எல்லாம் மாட்டு வண்டியிலே பயணம் செய்து, ரயில் வண்டியிலே பயணம் செய்து, கழகத்தவர்கள் வீட்டிலே தங்கி அவர்கள் கொடுத்த உணவை உண்டு, அப்படி கூட்டம் பேசி அண்ணா அடுக்கு மொழியிலே பேசக்கூடியவர். அவர் சிலேடை மொழியிலே பேசக்கூடியவர். அண்ணா அவர்கள் எதற்கும் பதில் சொல்ல தயங்காதவர். அது சட்டமன்றமானாலும் சரி, நாடாளுமன்றமானாலும் சரி, மக்கள் மன்றமானாலும் சரி, அனைத்திலும் மிகச்சிறப்பாக அன்றைக்கு அவருடைய நாவன்மை சிறந்து விளங்கியது. அவர் எழுதுகிறார் என்று சொன்னால் அது சாதாரண எழுத்துக்கள் அல்ல.
கதை, கவிதை, நாடகம், திரைப்படத்திற்கான வசனங்கள் எல்லா வகையிலும் அவருடைய எழுத்தாற்றலை, அவருடைய எழுத்து திறமையை ஒட்டி கொடுத்திருக்கிறார். திரைப்படத்திற்கு வசனம் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட வல்லமை மிக்கவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அந்த அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேச எழுகிறார். குள்ளமான உருவம், வெற்றிலை பாக்கு போட்டு அந்த வெற்றிலை பாக்கு எச்சி அது சிவப்பு புள்ளிகள் எங்கே பார்த்தாலும் சட்டையில் இருக்கிறது. அப்பொழுது அண்ணா பேச தொடங்கினார். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்கிற தலைப்பிலே பேசினார். அவருடைய ஆங்கில உரையை, ஆங்கில பேச்சை கேட்க கேட்க சபை அமைதியானது. ஆங்காங்கே போனவர்கள் திரும்பி வந்தார்கள். சபை முழுமையாக நிறைவு பெற்றது. நேரு காது கொடுத்து கேட்டுக் கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட மிக அற்புதமான உரையை நேரு அவர்கள் கேட்டார்கள். அருமையாக பேசி காட்டினார்கள்.